வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம் எண்ணங்களை பொறுத்ததே. கோபமே மனிதனுக்கு கொடிய எதிரி, அன்பே அவனது உற்ற தோழன். உனக்கானதை தட்டி பறிப்பதில் கெட்டிக்காரர்கள் அதிகம். முடிந்தவரை நீ கட்டி காத்துக்கொள். நீ உன் சிறகை விரிக்கும் வரை நீ எட்டும் உயரம் யார் அறிவார்? உன் எதிர்காலத்தின் சாவி தினமும் நீ செய்யும் தொழில்களில் இருந்துதான் பிறக்கிறது. மழுங்கிய கோடரியை தீட்டாமல் பயன்படுத்தினால் வேலை செய்வது மிக கடினமாயிருக்கும். ஞானமே வெற்றிக்கு வழி. வெற்றி மிக அருகில் உள்ளது என்பதை அறியாமல் முயற்சியை கைவிடுவதே வாழ்வில் பல தோல்விகளுக்கு காரணம். வாழ்க்கையில் வெற்றி பெற தகுதி அவசியம் தேவை. தன்னம்பிக்கை, குறிக்கோள், திட்டமிடல். அனுபவங்களை சேகரித்து வை. இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உதவும். எத்தனை பேர் என்ன சொன்னாலும் நமக்கு பிடித்தது போல் நாம் வாழ்வதில் இருக்கிறது நமக்கென்ற ஒரு அடையாளம். கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகில் காயங்களை நினைத்து கலங்காதே. கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருவது தப்பில்லை, மற்றவரை கஷ்டப்படுத்தி முன்னுக்கு வருவதுதான் தவறு. ஓடுபவனுக்கு பல வழி உண்டு, ஆனால் அவனை துரத்தி செல்பவனுக்கு ஒரே வழிதான் உண்டு. அவன் பின்னால் தான் ஓட வேண்டும். எனவே துரத்துபவனாக இருக்காதே, ஓடுபவனாக இரு. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. உன் திறமையை பாராட்டுவோர் பல கோடி இருக்கும்போது பொறாமையில் பேசும் பத்து பேருக்கு பயமோ பதிலோ தேவையில்லை. குத்தி காட்டும் மனிதர்களுக்கும் சுட்டி காட்டும் மனிதர்களுக்கும் இடையில் சிரித்து கொண்டு வாழ்வதுதான் சவாலான வாழ்க்கை. அமைதியை தேடி இமயமலை செல்ல தேவையில்லை. டவர் இல்லாத இடத்திற்கு சென்றாலே போதுமானது. தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே, தன்மானத்தோடு வாழ்கிறேன் என்று பெருமைப்படு. உன்னை படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. ஆகவே நீ எதற்கும் மனம் தளராதே. ஒரு வேலையை செய்து முடிக்கும் வரை அது சாத்தியமற்றதாகவே தோற்றமளிக்கும். எதை காரணம் காட்டி உங்களை நிராகரிக்கிறார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாவது அவர்கள் முன் நிமிர்ந்து நின்று கடந்துவிடு. உங்களை தள்ளிவிடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீங்கள் வலிமையானவர்கள் என நிரூபியுங்கள்.
உன் உதவியால் ஒருவரின் உள்ளம் மகிழ்ந்தால் அதுவே உன் மனசாட்சிக்கு நீ சூட்டும் மாமகுடம் ஆகும். அன்பு என்பது மாமனிதனின் பலவீனம். ஏமாற்றப்படும் அன்பு மனிதனை மிருகமாக்கும். ஏமாற்றமில்லா அன்பு மிருகத்தை மனிதனாக்கும்.